அவர்களுக்கு நமது அமைப்பினர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு நேரம் நமக்கு நல்லுரை வழங்கிய அனைத்து சமுதாய பெரியவர்களுக்கும் நன்றி. இத்துடன் இந்த மேடையை SKSS அமைப்பினரிடம் சேர்ப்பிக்கிறோம். முதலாவதாக திரு SKS அமைப்பை சார்ந்த திரு சேகர் அவர்கள் அமைப்பு சம்பந்தமான உரையாற்ற வர இருக்கிறார்.
கம்பளத்து பெரியவர்களுக்கும் என் சொந்தங்களுக்கும் ஜமீன் கோடாங்கிப்பட்டி இளைஞர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம SKSS அமைப்பு அப்படின்ட்டு நம்ம இளைஞரெல்லாம் சேர்ந்து ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து நாங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம் மீட்டிங் போட்டிருக்கோம், சொர்க்காப்பட்டியில் போட்டிருக்கோம். இது வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்ச்சியும் நம்ம சமுதாயம் எந்த அளவில் வந்து நிலைமையில இருக்குது, கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் அதை எப்படிலாம் நம்ம முன்னேற்றணும் அப்படிங்கிறத வந்து ஒரு விளக்கமாக இளைஞர்கள் மூலியமாக நாங்கள் ஒரு கொண்டு வரணும் அப்படின்ட்டு தான் இந்த விழா நடத்திட்டு இருக்கோம், இந்த கூட்டம் நடத்திட்டு இருக்கோம். இந்த பார்த்தீங்க அப்படின்னா இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு எப்பயுமே வந்து ஒரு சமுதாய ஆர்வம் இருந்தது. அந்த இருக்கும்போது ஒரு ஐடி ஓப்பன் பண்ணணும். எப்படி அப்படின்னா என்னுடைய கிளாஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா 1000 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க உள்ள. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா யாருன்னே தெரியாது. இருந்தாலும் பூரா நம்ம பேரா வர்றதுனால சரி நம்ம பசங்க தானா யாரோ இருப்பாங்க அப்படின்ட்டு தான் நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட் கொடுத்தோம். அது அப்படியே போச்சு. கொஞ்சம் நாளடைவில் வந்து அது ஒரு பெருசா இல்லாம ஒரு பொழுதுபோக்காவே பண்ணிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது ஒரு சாட்டிங் பண்ணுவோம் இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா நீ எந்த ஊருப்பா எந்த ஊர் அப்படின்ட்டு சாட் மெசேஜ் மூலியமா வந்து சாட் பண்ணோம். அப்படி இருக்கும்போது ஃபோன் நம்பரை கொஞ்சம் பரிமாறினோம். எங்கப்பா வந்துறீங்க, ஃபோன் நம்பர் கொடுங்க பேசணும் அப்படின்ட்டு அந்த ஃபோன் நம்பரை கொடுத்து கால் பண்ணாங்க. இப்படிதான் வந்து ஒவ்வொருத்தரும் நாங்கள் அறிமுகமானதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஃபோன் நம்பரை பேசிட்டோம். இதுவே ஒரு 3 மாசமா பேசியிருப்போம். நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்களா, சரி நீங்க எந்த ஊரு என்ன வகை, கொஞ்சம் நீங்க கம்பராஜலு இந்த மாதிரி வந்து நீங்க என்ன சமுதாயத்துல நாங்கள் கொல்லவாறு சிலவாறு அப்படின்ட்டு சில வகைகள்லாம் சில பேருக்கு வந்து வகை தெரியும், சில பேருக்கு வகை தெரியாது, நடப்பும் கொஞ்சம் அதிகமா தெரியும் அப்படின்ட்டு ஒரு முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஐடியா வந்தது. அதுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டு விட்டாரு. அதுல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வைக்கிறதுக்கே நிறைய நிறைய கருத்துக்கள் சொன்னாங்க. அவங்களுக்கு 1000 கருத்துக்கள் இருந்தது. அதெல்லாம் வைக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு சட்டுன்னு பிடிச்சது பாத்தீங்க அப்படின்னா மணி சோழ நாயக்கர் அப்படின்ட்டு ஒரு மணி அப்படின்ட்டு இருக்காரு. அவர் ஒரு பேர் வந்து ஜட்ஜசன் பண்ணாரு. இந்த மாதிரி நம்ம வந்து எங்கிருந்து வந்தோம் அப்படின்னா நம்மளோட பாரம்பரியம் அப்படின்னா ஆந்திரால இருந்து வந்திருக்கு, இது எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம மன்னர்கள் நிறைய இருந்தா கூட நம்ம மன்னர்கள் யாரையும் வந்து வைங்கன்னா சில பேரா மனசுல வச்சிருப்போம், சில பேர் தெரியாது. பெரியவங்களுக்கு தெரியும் வரலாறு எல்லாமே. படித்த இளைஞர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 பேரை தவிர என்ன எதுவும் தெரியாது. அவன் படிப்பான், வேலையை பார்ப்பான், அப்படியே போயிட்டு பொழுதுபோக்காக தான் வாழ்க்கை இந்த காலத்துல போயிட்டு இருக்கு. அப்படி நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணதேவராயர் ஸ்கூல்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா நானே படிச்சிருக்கேன். இருந்தா கூட எனக்கு அந்த விழிப்புணர்ச்சி வந்ததே சமீப காலமா தான். அது நம்மளுடைய மன்னர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சமீப காலமா வந்து நெட்லையும் ஒரு சர்ச் பண்ணி கொஞ்சம் மக்கள்கிட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி பழகின பிறகுதான் இந்த பேஸ்புக் மூலியமாவே எனக்கு தெரிஞ்சது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் அவர் தான் வந்து விஜயநகர பேரரசர். அது வந்து நம்ம வரலாறுலாம் நம்ம தலைவர் ராஜா வெளிக்காம சொல்லுவாரு. அந்த கிருஷ்ணதேவராயரா நம்ம முன்னெடுத்து கொண்டு போகணும். ஏன்னா அவர் இல்லை அப்படின்னா நம்மளால வந்து இங்கிட்டலாம் வந்திருக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு வரலாறுலாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய மன்னர் விஜயநகர ஒரு சாம்ராஜ்யத்தையே வந்து